ஐயனார் துணை நியூ பிரமு சேரன் வந்து எப்பயும் போல் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க. அதே மாதிரி சந்தா சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா நானே தான் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன், இவரை எடுத்துகிட்டு வர வேணாம்னு சொன்னோடனே நான் எதுவும் கேட்கல சந்தா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வேணா இருங்கன்னு வாங்க. சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் அங்கே போய் சாப்பிட்றேன். அதுக்கு இங்கே பாரு இங்கே சாப்பிடு அப்படின்ட்டு நம்மளோட சேரன் சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் பேசுங்க என் தங்கச்சி கூட, நான் ஒரு கொஞ்சம் வேலை இருக்குது நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா சந்தாவும் நம்மளுடைய சேரனும் நிறைய விஷயங்களை மனசு விட்டு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேரன் இருந்துட்டு உங்களுக்கு என்னை பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்மளுடைய சந்தா வெட்கப்பட்டு சிரிக்கவும் எனக்கு உங்களை பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்குமா, எனக்கும் பிடிக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் கேட்ட அந்த கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி வளையலை வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை நீங்கள் போட்டு விடுங்கன்னுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேரனுடைய கையால் அந்த கண்ணாடி வளையலை போட்டு விடுறாங்க. இதை பார்த்துட்டு சந்தாவுடைய அண்ணன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்களை இப்படி பார்க்கும்போது மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதே மாதிரி எப்போவும் இவங்க சந்தோஷமாக இருக்கணுன்றாங்க. இந்த மாதிரி பையா சந்தோஷமாக இருந்து எவ்வளோ வருஷங்களாச்சு, ஆனால் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு, மனசுக்கே அவ்வளோ நிறைவாக இருக்குன்ட்டு சேரனையும் சந்தாவையும் ஒன்றா பார்த்து சந்தாவுடைய அண்ணனுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதோட இந்த பிழமும் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.